எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நாம் திருப்பாவையின் இருபத்தி ஏழாம் நாள் பாசுரத்தை நாம் சேவிக்க இருக்கின்றோம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. இன்று தொடங்கி மூன்று நாட்கள் அவள் கோவிந்தா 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 என்று மூன்று முறை தன் பாசுரத்தில் கோவிந்தா என குறிப்பிடுகின்றாள். இன்றைய நாள் இருபத்தி ஏழாவது பாசுரத்தில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, அதாவது பகைவரை வெல்லும் சிறப்புடைய கோவிந்தான்னு சொல்றா. நாளைய பாசுரத்தில் கோவிந்தா, நாளை மறுநாள் பாசுரத்திலையும் கோவிந்தா, மூன்று கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு குறிப்பிடக்கூடிய அற்புதமான இந்த பாசுரம். நம்மளுடைய கோவிந்த மந்திரம் இருக்கே, கோவிந்த நாமம், அதை சொன்னாலே எல்லா பாபங்களும் ஓடிரும் இல்லையா? அந்த பாபங்கள் எல்லாம் நமக்கு போகணும்னு ஆண்டாள் அணிநயா அழகா மூன்று நாட்கள் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணுறா. அதுதான் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு பாசுரத்தில் அழகா இன்று பாசுரத்தில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தானும், நாளைக்கு வரக்கூடிய இருபத்தெட்டாவது பாசுரத்தில் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு அப்படின்னும், இருபத்தி ஒன்பதாவது நாள் பாசுரத்தில் இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தான்னு அழகாக மூன்று நாள் மூன்று கோவிந்தா சொல்கிறா. உன் தன்னை பாடி பறை கொடக்கூடிய நாங்கள் பெறக்கூடிய சன்மானம்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பாசுரத்தில் கோவிந்த நாமத்தோட நமக்கு குறிப்பிடுகின்றான். நோன்புக்கு செய்ய அருளை பொருட்கள்லாம் நம்ம வாங்கிட்டோம் இல்லையா? நேற்றைய தினம்தான் வாங்கினோம். கோல விளக்கு, கொடி, விதானம், இதெல்லாமே, பல்லாண்டிசைப்போர், பாலன்ன வண்ணத் பாஞ்ச சன்னியம் எல்லாம், போல்வன சங்கங்கள், இதெல்லாம் ஆறு பொருட்கள் வாங்கியாச்சு. இப்பாசுரத்தில் கண்ணன் கோபியரது வேண்டுதலுக்கு இறங்கி அவனுடைய விருப்பத்தை எல்லாம், அவர்களோட விருப்பத்தை, நம்ம விருப்பத்தை எல்லாம் பூர்த்தி செய்தால் அவர்களுக்கு ரொம்ப ஆனந்தம், பேரானந்தம் வந்துடுச்சு. அந்த பேரானந்தத்தோடு அந்த நோன்பின் பாவையை பூர்த்தி அடையக்கூடிய நிலைக்கு அவர்கள் வராங்க. அதைத்தான் இந்த பாசுரத்தில் அவ என்ன பண்ணுறா, என்ன சொல்ல வரா, நோன்பினுடைய விருப்பம் அந்த பூர்த்தி எந்த நிலைக்கு வந்திருக்குங்கிறத இந்த பாசுரத்தில் சொல்கிறா. நாமும் பாசுரத்தை அனுபவிப்போம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய ப பலகலனும் யாமணிவோம், ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வலிவாள குளிர்ந்து அந்த வலிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வலிவாழ கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். என்ன ஒரு அற்புதமான பாசுரம்! கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னா கூடார்னா பகைவர், பகைவரை வெல்லக்கூடிய சிறப்பு பொருந்திய கோவிந்தனே, நாங்கள் உன்னோட பறை பெற்று உன்னை போற்றி பாட வந்திருக்கோம்ல, அதனை நீ எங்களுக்கு அகமகிழ்ந்து பரிசாக வழங்கணும். ஓகேவா? நாட்டவர் எல்லாம் கொண்டாடக்கூடிய அழகான சூடகம், தோள்வளை, தோடு, காதில் அணியக்கூடிய மடல், கார் சதங்கை, இந்த மாதிரி பல ஆபரணங்களை நாங்கள் நாங்கள் அணிந்து மகிழ போகிறோம். அதன் பின்னாடி அழகான ஆடைகள் எல்லாம் உடுத்துவோம். அதன் பின்னே பார்சோறு மறையுமாறு அதன் மேலே நெய் வார்த்து, பால் சோறு மறைகிற அளவுக்கு நெய் வார்த்தா வாயில் போட்டுறா அந்த அக்கார் அடிசல் நாங்கள் சாப்பிட்டா எங்கள் முழங்கை எல்லாம் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார வாயில் அந்த கையில் எடுக்கிறப்பயே வாயில் போடுறதுக்குள்ளே முழங்கை வரைக்கும் அந்த நெய்யெல்லாம் ஒழுக ஒழுக நாங்கள் சாப்பிட போகிறோம். இவ்வாறு உன்னோட சேர்ந்திருந்து உள்ளம் குளிர்ந்து நாங்கள் பாவை நோன்பை முடிக்க நாங்கள் வந்திருக்கோம், நீ எனக்கு அருள்வாயா அப்படின்னு இந்த பாசுரத்தில் குறிப்பிடுகின்றார். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னா பகைவரை வெல்லும் சிறப்பு மிக்கவன்னு சொன்னோம் இல்லையா? கூடார் அப்படின்னா பகைவர் தான் அப்படிங்கிறது இல்லை. கூடார் அப்படின்னா என்ன சொல்லலாம்? கூடாதவர்கள், ஆ வேண்டாதவர்கள், பரமன் அடியாதவர் அறியாதவர்களை கூட கூடார்னு சொல்லலாம். அதாவது விபரீதமாக குதர்க்க குதர்க்கமாக குழம்பி போய் குதர்க்கமாக பேசுவாங்க இல்லையா, அவங்கள தான் கூடார். ஏன்னா நம்ம கூடார்னா பகைவர்னு டைரெக்டாக சொல்லிடக்கூடாது. பகைவருக்கும் அவன் பக்தபக்ஷலன் மட்டும்தானா, சத்துருபக்ஷலன் இல்லையா? பகைவர்களுக்கும் அவன் மிக மெய்க்கும் எளியவன் இல்லையா? பகைவர்களுக்கும் அவன் எளிமை. அதனால் கூடார்னா நம்ம அறிவில்லாதவர்கள்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். பரமன் தன்னை ஆகாதவரை கூட அன்பினால் வென்றெடுப்பான் இல்லையா? அதனால தான் கூடாரை வெல்லும். கூடார்னா ஏதோ பிடிக்காதவங்களை போய் சண்டை போட்டு அவங்க கூட ஜெயிச்சு இவன் தான் ஜெயிப்பான், அதனால தான் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா அப்படி இல்லை. கூடார் அப்படின்னா பகைவரை கூட வெல்லும்னா அன்பால் வெல்லக்கூடியவன், அன்பால் ஆகாதவரை கூட தன்னோட அன்பால் வென்றெடுத்து விடக்கூடிய பெருமை வாய்ந்தவனைத்தான் அவ கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா.
அப்படின்னு கண்ணனுடைய பேரன்பை இந்த பாசுரத்தில் குறிப்பிடுகின்றான். அதனால தானே பாண்டவர்கள் மேலே இருந்த அன்புனால தானே பரமன் இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சில தந்திரங்களை கூட கண்ணன் செய்ய வேண்டி இருந்தது. நம்ம குறிப்பிட்டது போல இன்று கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் அப்படின்னு பார்த்தா, உன்னை சம்மானமாக இதை கொடு அதை கொடு அப்படின்னு நாங்கள் சொல்லலை, நான் உனக்கு சூடி கொடுத்த மாலைகளுக்கு இணையாக உன் சம்மதம் இருக்கணுங்கிற மாதிரி உயர்ந்ததாக ஒன்று கொடு அப்படின்னு கேட்குறா. அதுதான் சம்மானம் அப்படின்னு சொல்கிறா. புகழும் பரிசினால் நன்றாக கண்ணன் நாடு புகழும் பரிசு, அப்படியே அடியவர்களெல்லாம் பிரமிச்சு போக அளவுக்கு எங்களுக்கு பரிசனை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டால், சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம்னு. ஏன்னா அத்தனை நகைகளையும் அழகழகாக அலங்கரித்து கொள்ள போவதா கண்ணன்ட்ட கூறுறான். எந்த காலத்திலும் பெண்டிருக்கு நகை மேலே ஆசை இருக்கு போல இருக்கு. அதனால தான் நீலவண்ணன் அந்த நீலமேக சியாமலனுடைய சுந்தர வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் நம்ம அலங்கரிச்சுக்கிட்டா தானே கொஞ்சமாவது அந்த கண்ணன் கண்ணன் கூட நிற்கிறதுக்கு நமக்கு தகுதி இல்லாத போதிலும் கண்ணன் கிட்ட நிற்கிறதுக்குன்னு ஒரு ஒரு அலங்காரம் தேவைப்படும் இல்லையா? அது அந்த அலங்காரம் அவளுக்கும் தேவைப்பட்டிருக்கு. அந்த நீலமேக சுந்தர வடிவத்துக்கு பக்கத்தில் நிற்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் அலங்கரிச்சுக்கிட்டா தான் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும் அப்படிங்கிறதுக்கு தான் காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வளைகுலுக்கும் கூரையுடுக்கும் மயர்க்கும் தன் கொவ்வை செவ்வாய் திருத்தும் தேறி தேறி நின்று ஆயிரம் பேர் தேவேந்திரம் பிதற்றும் மாறில் மாமணி வண்ணன் மேல் இவள் மாலுருகின்றாளே என்று தன்னை அலங்கரித்துக்க கூடியதை கூட ஆசையா ஆண்டாளே நாச்சியார் திருமொழியில சொல்லியிருக்காளே. கொவ்வை செவ்வாய் திருத்தம்னா லிப்ஸ்டிக். அந்த காலத்திலேயே கொவ்வை செவ்வாய் திருத்துதல் அது எவ்வளவு அழகான மதுர தமிழில் லிப்ஸ்டிக். இந்த மாதிரியான சில ஆங்கில வார்த்தைகளுக்கெல்லாம் தமிழில் ஒரு விளக்கம் கொடுக்க முடியாது. பாவாணர் தேவநேய பாவாணர் சில தமிழ் வார்த்தைகளுக்கு அழகாக சொல்லியிருக்கார். ஆனால் அதற்கெல்லாம் முன்னாடி தமிழை வளர்க்கணும்னு கொவ்வை செவ்வாய் திருத்துதல்னு லிப்ஸ்டிக்குக்கு கொவ்வை செவ்வாய் திருத்தும்னு எப்பேற்பட்ட ஒரு தமிழ் தமிழ் வளர்ப்பு ஆண்டாள்ங்கிறத அழகாக சொல்லலாம். தன்னோட வடிவழக கண்ணாடியோடைய கிணற்றுல பார்த்தேன்னும் அதை சூடி கொடுத்த சுடற்கொடை அவளுக்கு நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூனோடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெல்லுயிராக்க வல்ல பையுடை நாகப் பகைக்கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாயின்னு பகவத் சேவை செய்யும் ஒரே விருப்பத்தில் கண்ணனை சரண் புகுந்தவர்களுக்கு இந்த சின்ன சின்ன இன்பங்கள், சிற்றின்பங்களான புத்தாடை உடுத்தணும், அக்கார அடிசல் சாப்பிடணும், அது முழங்கை வலிக்கு வலியணும் அப்படிங்கிற ஆசை எழலாங்கிறது இதெல்லாம் நோன்பு அவன் நமக்கு கொடுக்க போகிறான், நமக்கு நோன்பு முடிய போகிறதுங்கிற நிறைவடைவதற்காக ஏற்படக்கூடிய ஆசைகள்னு நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் அடியவரோட சேர்ந்து நம்மளும் பகவத் அனுபவத்தில் திளைச்சோம்னா திளைக்கணும், திளைச்சே ஆகணுங்கிறதான் ஆண்டாள் கோதை நாச்சியார் வலியுறுத்துறாங்கிறதை இந்த பாசுரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். அதில் அழகான உள்ளுரைகள்லாம் நிறையா இருக்குது. மகிழ்ச்சியோடு சுகிப்பதில் தவறு ஒன்றும் கிடையாது இல்லையா? ஏன்னா கோபியருடைய நோன்பு பரமன் திருவருளால் சுலபமாக நிறைவடையும் நிலைக்கு வந்துருச்சு. அதனால் அவங்க ஆசைப்படுறதுல தப்பு கிடையாது அப்படிங்கிறத கூட நம்ம எடுத்துக்கலாம். இதில் குறிப்புன்னு பார்த்தோம்னா, நோன்பு நோக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாவ ரெண்டாவது பாசுரத்தில்? நோன்பினுடைய விதி நிடயங்கள்னு சொல்லி என்னமோ ஆயிரம் லிஸ்ட்டு போட்டாலே, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாயின்னு ஒரே லிஸ்ட்டு. நெய் சாப்பிட மாட்டோம், பால் சாப்பிட மாட்டோம், மலர் சுட்டிக்க மாட்டோம், தீக்குறளை செல் சொல்ல மாட்டோம் அப்படின்லாம் சொன்னவ நோன்பு நோக்கிறதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தா பார்சோறு மூடனை பெய்து அக்கார் அடிசல் சாப்பிடுவோம் பறை வேணும் அப்படின்லாம் சொல்கிறாளே அப்படின்னா இதெல்லாம் நோன்பு பூர்த்தி ஆகிருச்சுல்ல, அதனால் அவ அழகாக சொல்கிறான். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தானா அடியார்களை மட்டும் இல்லாமல் தன்னுடைய சௌரியம், சௌசல்யம், சௌந்தரியம்னு தன்னுடைய அழகான குணங்கள் எல்லாத்தாலையும் பரந்தாமன் நம்மளை ஆட்கொள்வான், வசப்படுத்துவான்னு கூட சொல்லலாம். சூடகம்னா காப்பு, தோல் வளைனா திருலட்சணை, தோடுங்கிறது திருமந்திரத்தை குறிக்குது, செவிப்பூனா துவயம் அதாவது பக்தியை குறிக்குது, பாடகம்னா சரம ஸ்லோகத்தை குறிக்குது, பல்கலன்னா பக்தி, ஞானம், பக்தி, வைராக்கியம், அதாவது தோடே, செவிப்பூவே, பாடகமே, பல்கலனே, யாமணிவம், இதெல்லாம் வந்து நம்ம போட்டுக்கக்கூடியது கிடையாது. ஆத்மார்த்தமாக பார்த்தா ஒவ்வொன்றும் பக்தி, ஞானம், வைராக்கியத்தை எல்லாம் குறிக்குது. ஆடைங்கிறது அடியவர் பரமனுக்கு உரிமையானவர் அப்படிங்கிறது குறிக்குது இல்லையா? பார்சோறுங்கிறது பகவத் சேவையை கைங்கரியத்தை குறிக்குது. மூடனை பெய்துன்னா ஆத்மார்த்தமாக அகந்தையிலிருந்து செய்ய அப்படியே செய்ய மோட்ச சித்தி அடையிறது தான் அழகா கூடியிருந்து குளிர்ந்த ஏழூர். நமக்கு எப்போ குளிர்ச்சி வரும்? கூடியிருந்து நம்ம பகவத் சேவை செஞ்சால் குளிர்ச்சி வரும். அதே கூடியிருந்து கூடியிருந்து குளிர்ந்தோம்னா அப்படியே நமக்கும் அந்த சித்தி மோட்ச சித்தியே கிடைக்கும். வாங்க நம்மளும் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாயின்னு ஆண்டாள் நம்மளை அழைக்கிறான்.
மூடனை பெய்து முழங்கை வளைவாரன்னு தமிழ் தமிழ் தமிழ்னு தமிழுக்கே ஒரு சேவையா ஆண்டாள், ஆண்டாளுக்கே ஒரு பேரொளியா இந்த திருப்பாவை. அதனால் திருப்பாவை ஆத்மார்த்தமாக நம்மளை ஆண்டாள் அடியவர்கள் பக்தர்கள் பரமாத்மாட்ட எல்லாம் கொண்டு சேர்க்கும், கொண்டு சேர்க்கிறது. ஏன் சேர்க்கும்னு சொல்லணும், எதிர்காலத்தில் சேர்த்து கொண்டு தானே இருக்குது. பரமாத்மாவை நம்மளும் அடையணும், மோட்ச சித்தி அடையணும், நம்மளும் கூடியிருந்து குளிர்வோமாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.